வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜாதோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? பேரிடர் மேலாண்மை பேரிடரை எதிர்கொள்ளுதல் என்ற ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும். ஒன்று, கீழ்காண்பனவற்றில் ஒன்று பேரிடரை பொறுத்த மட்டில் முதன்மை மீட்பு குழு இல்லை. சரியான விடை காப்பீட்டு முகவர்கள். ஏன்னா காவலர்கள், தீயணைப்பு படையினர், அவசர மருத்துவ குழு இவங்க எல்லாருமே பேரிடர் மீட்பு குழுவை சார்ந்தவர்கள் தான். பொருந்தாதவர் காப்பீட்டு முகவர்கள் தான். சரியா? இரண்டு, விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை? சரியான விடை நிலநடுக்கம். நிலநடுக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எங்க இருக்கோமோ அங்க அப்படியே நாம கீழே படுத்துக்கணும். தலை மேல நம்ம கையை வச்சு மூடிக்கணும். பக்கத்துல ஏதாவது மேசை, கட்டில் இது மாதிரி இருந்ததுன்னா அதனுடைய காலை நாம பிடிச்சிக்கணும். இதை தான் நாம விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் அப்படின்னு சொல்லுவோம். மூன்று, தீ விபத்து ஏற்படும் போது நீங்கள் அழைக்கும் எண். சரியான விடை நூற்று பன்னிரெண்டு, ஒன் ஒன் டூ. நான்கு, கீழ்காணும் சொற்றொடர்களில் எது தவறு? முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? தீ விபத்திலிருந்து தப்பிக்க நில், விழு, உருள். இந்த கூற்று சரிதான். தீ பிடிச்சதுன்னா நாம ஓடக்கூடாது. ஏன்னா காற்றுல நாம ஓடும்போது ஆக்சிஜன் அதிகம் கிடைக்கும். அதனால தீ வந்து இன்னும் வேகமா எரியும். தீ எரிவதற்கு ஆக்சிஜன் தேவைன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இன்னும் வேகமா தான் எரியும். அதனால ஓடக்கூடாது. உடனே நின்னுடணும், கீழே உழணும், உருள ஆரம்பிக்கணும். இந்த கூற்று சரிதான். இரண்டாவது என்ன தரப்பட்டிருக்கு? விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது நிலநடுக்க தயார் நிலை. இப்பதான் பார்த்தோம் இல்லையா? நிலநடுக்கம் வர மாதிரி இருந்ததுன்னா கட்டில், மேசை இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு கீழே போய் நாம படுத்துக்கணும். தலையை கைகளால மூடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்டில் காலை எது பிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கோ அதை நம்ம டைட்டா பிடிச்சிக்கணும். இந்த கூற்றம் சரிதான். அடுத்தது, கடல் நீர் பின்வாங்கி சென்றால் நீங்கள் உயரமான பகுதிகளை நோக்கி ஓடுங்கள் என்பது வெள்ளப்பெருக்குக்கான தயார் நிலை. இந்த கூற்று தவறு. கடல் நீர் பின்வாங்கி போச்சுன்னா அதை விட பல மடங்கு வேகத்தோட வேகமா முன்னோக்கி வரப்போறதா அர்த்தம். அப்ப நாம என்ன பண்ணணும்? நாம இருக்கிற இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி ஓடணும். இது வந்து வெள்ளப்பெருக்கிற்கான தயார் நிலைன்னு சொல்ல முடியாது. சுனாமிக்கான தயார் நிலை. சுனாமி தான் வந்து கடல்ல வந்து வேகமா பின்னோக்கி போய் அதை விட பல மடங்கு வேகமா முன்னோக்கி வரும். அதனால இது சுனாமிக்கான தயார் நிலை. இந்த கூற்று தவறு.
ஆற்றுல நீர் வருதுன்னு வைங்களேன், அங்க வெள்ளப்பெருக்கு வருதுன்னா வெள்ளம் நல்லா அடிச்சுக்கிட்டு வரும். அது முன்னோக்கி தான் வரும், அது திரும்பவும் பின்னோக்கி போகாது. சுனாமியில தான் கடல் நீர் பின்னோக்கி போகும், அதை விட பல மடங்கு வேகமாக முன்னோக்கி வரும். அதனால் நாம் அந்த இடத்துல இருந்து கிளம்பி அதை விட உயரமான இடத்துக்கு போயிடணும். கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறானது. வெள்ளப்பெருக்குன்னு வந்திருக்க கூடாது, சுனாமி பெருக்குன்னு வந்திருக்கணும். அடுத்தது நான்காவதா என்ன கொடுத்திருக்காங்க? துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டால் தரையில் கிடைமட்டமாக படுத்துக்கொண்டு தலையையும் கழுத்தையும் மூடிக்கொள்ளவும். இந்த கூற்று சரிதான். கீழே படுத்துக்கணும், தலையையும் கழுத்தையும் நாம மூடிக்கணும். ஆக கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது தவறு அப்படின்னு தான் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. மூன்றாவதா கொடுத்திருக்காங்க இல்லையா, இ ஆப்ஷன், இதை நாம செலக்ட் பண்ணி எழுதலாம். அப்புறம் பாருங்க ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் சொற்றொடர்களில் எது நிலநடுக்கத்தை எதிர்கொள்வதோடு தொடர்புடையது? நிலநடுக்கத்தோடு எது தொடர்புடையதோ அந்த கூற்றுக்கு நாம சரி என்று எழுத வேண்டும். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். இந்த கூற்று நிலநடுக்கத்தோடு தொடர்புடையது அல்ல. இந்த கூற்று எதனோடு தொடர்புடையது? கலவரத்தோடு தொடர்புடையது. அதனால நாம இதை விட்டுடலாம். இரண்டாவதா என்ன தரப்பட்டிருக்கு? கடல் மட்டத்திலிருந்து உங்கள் தெரு எவ்வளவு உயரத்தில் உள்ளது மற்றும் கடலோரத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் அமைந்துள்ளது என தெரிந்து கொள்ளவும். இந்த கூற்று எதனோடு தொடர்புடையது? சுனாமியோடு தொடர்புடையது. இதுவும் நிலநடுக்கத்தோடு தொடர்புடைய கூற்று அன்று. அடுத்தது மூன்றாவது ஆப்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க? கண்ணாடி ஜன்னல், வெளிக்கதவுகள், சுவர் மற்றும் எளிதில் விழக்கூடிய தொங்கும் மின்விளக்குகள் மற்றும் மரச்சாமான்கள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்கவும். இது நிலநடுக்கத்தோடு தொடர்புடைய கூற்று. ஏன்னா நிலநடுக்கம் வரும்போது இந்த கண்ணாடி ஜன்னல், கதவு, எளிதில் விழக்கூடிய தொங்கும் மின்விளக்கு இது இதெல்லாம் நம்ம மேல விழுந்துட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால அதிலிருந்து விலகி இருக்கணும்னு சொல்றாங்க. இந்த கூற்று சரி. அப்புறமா என்ன கொடுத்திருக்காங்க கடைசியா? கதவை திறப்பதற்கு முன்பு புறங்கையால் கதவை தொட்டு வெப்பமாக உணர்ந்தால் கதவை திறக்க வேண்டாம். இது நிலநடுக்கத்தோடு தொடர்புடைய கூற்று அன்று. இது தீ விபத்தோடு தொடர்புடைய கூற்று. சரியா? இப்போ எது சரியான விடை அப்படின்னு பார்த்தா இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதுதான். அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது பாருங்க, சுருக்கமாக விடையளி. ஒன்று, பேரிடர் முதன்மை மீட்பு குழு என்பவர் யார்? பக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு வாங்க. இருநூற்றி நாற்பத்தி ஏழுல மேல பாருங்க, பேரிடரை முதலில் எதிர்கொள்பவர்கள் யார், இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியில மூன்றாவது வரிக்கு வாங்க. காவலர்கள், தீயணைப்பு துறையினர் மற்றும் அவசர மருத்துவ குழுக்கள் போன்றோர் மக்களின் முதன்மை பேரிடர் மீட்பு குழுக்கள் ஆவர். இந்த ஆன்சரை எடுத்து எழுதலாம். சரியா?
அடுத்தது இரண்டாவது கேள்வி. ஜப்பானில் மிக அதிக அடர்த்தியில் நிலநடுக்க வலை காணப்பட்டாலும் இந்தோனேஷியாவில் தான் மிக அதிக அளவில் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. ஏன்? ஜப்பான்ல தான் நிலநடுக்கம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு, அந்த அடர்த்தி அதிகமா இருக்கு. ஆனா இந்தோனேஷியாவில அதிகமா வருது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஜப்பானை விட பரப்பளவுல இந்தோனேஷியா மிக பெரியது. நிறைய இடம் இருக்கும்போது நிறைய இடத்துல நிலநடுக்கம் வரும் இல்லையா? இதுதான் காரணம். ஆனா புத்தகத்துல கொடுத்திருக்கிற மாதிரி முறைப்படுத்தி ஒரு பதிலை நாம எழுதியாகணும். எழுதுவோமா? பக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு வாங்க. அங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கட்டம் கட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பகுதிக்கு வாங்க. மொத்தம் மூன்று பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல முதலாவதா கொடுத்திருக்கிற பாயிண்ட்டை அப்படியே எழுதிக்கலாம். என்ன தரப்பட்டிருக்கு? ஒன்று, ஜப்பான் முழுவதும் நிலநடுக்க பகுதியில் அமைந்துள்ளது. இது உலகிலேயே மிக அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்டது. இது அப்படியே எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வாங்க. முதல் ரெண்டு வரி வேண்டாம், அது கேள்வி மாதிரி கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, எந்த நாடு உண்மையிலேயே அதிக நிலநடுக்கங்களை கொண்டுள்ளது இப்படி கேட்டிருக்காங்க. இதுதான் நமக்கு கேள்வியிலையும் கேட்டிருக்காங்க. இது வேண்டாம், இதை விட்டுட்டு மூன்றாவது வரியிலிருந்து ஆரம்பிங்க. மூன்றாவது வரியிலிருந்து அந்த பத்தி முடிய, அதாவது அந்த ரெண்டாவது பாயிண்ட் முடிய எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? இந்தோனேஷியா அதிக நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ளது. ஜப்பானை விட அதிக பரப்பளவை கொண்டுள்ளதால் இந்தோனேஷியாவில் தான் உலகிலேயே அதிக நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. ஆக விடை வந்து என்னன்னா, ஜப்பானை விட இந்தோனேஷியா அதிக பரப்பளவை கொண்டுள்ளது. அதனால் தான் ஜப்பானை விட அதிகமான நிலநடுக்கங்கள் இந்தோனேஷியாவில் ஏற்படுகின்றன. சரியா? இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி. இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆண்கள் பெண்கள் தீ விபத்தினால் இறக்கின்றனர்? இதற்கான விடையை நாம இருநூற்றி ஐம்பதாவது பக்கத்துல பார்க்கலாம். இருநூற்றி ஐம்பதாவது பக்கத்துல மேல ஒரு ரெண்டு வரி இருக்கு, அது வேண்டாம் விட்டுடலாம். அதாவது தீப்புகை காற்றில் பரவும் போது சுவாசம் தொடர்பான இடர்பாடுகளை ஏற்படுத்துகிறதுன்னு இருக்கா, இதை விட்டுட்டு அடுத்த பத்தி இருக்கு பாருங்க. இந்தியாவில் தீ மற்றும் தீ சார்ந்த விபத்துகளால் ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியை நாம இதற்கான விடையா எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? இந்தியாவில் தீ மற்றும் தீ சார்ந்த விபத்துகளால் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் இறக்கின்றனர். இதில் அறுபத்தாறு சதவீதம் பேர் பெண்களாகும். இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்களும் இருபத்தோரு சதவீதம் ஆண்களும் தீ விபத்தினால் இறக்கின்றனர். இது வரைக்கும் எழுதலாம். ஆனா ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, மொத்தம் எவ்வளவு பேர் இறக்குறாங்கன்னு கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சாயிரம் பேர்னு கொடுத்துட்டாங்க. எத்தனை சதவீதம்னு கொடுத்துட்டாங்க, அறுபத்தாறு சதவீதம் பெண்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கும் கீழேயும் அவங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தோரு சதவீதம் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
இங்க சதவீதம்னு வந்தா கான்செப்ட் சரியா இருக்காது, பொருள் பொருத்தமானதா இருக்காது. இதை எப்படி எழுதலாம்னா, ஒவ்வொரு நாளும் தோராயமாக நாற்பத்தி இரண்டு பெண்களும் இருபத்தோரு ஆண்களும் தீ விபத்தினால் இறக்கின்றனர். இந்த மாதிரி எழுதினாதான் பொருத்தமா இருக்கும். கண்டிப்பா தோராயமாக அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான விபத்துகளால் ஏற்படக்கூடிய இறப்புகளை நாம கரெக்டா சொல்ல முடியாது, ஒரு அப்ராக்சிமேட்டா தான் சொல்ல முடியும். அதனால தோராயமாகன்னு ஒரு வார்த்தையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மேல அறுபத்தாறு சதவீதம் பெண்களாகும்னு கொடுத்துட்டாங்க. கீழேயும் வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தோரு சதவீதம்னு சதவீதத்திலேயே கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் புக்ல கரெக்டா கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் இருபத்தோரு பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து தோராயமாக ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி ரெண்டு பெண்களும் இருபத்தோரு ஆண்களும் தீ விபத்தினால் இறக்கின்றனர் இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா விடை பொருளுடையதாக இருக்கும். ஆனா புத்தகத்துல இப்படிதான் இருக்கு, நான் இப்படிதான் எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா அப்படியேவும் எழுதலாம், சரியா? ஏன்னா புத்தகத்துல கொடுத்ததை நாம எழுதிட்டோம் அப்படிங்கிற பதில் நம்ம கிட்ட தயாரா இருக்கும். உங்க விருப்பம் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நான்காவது கேள்வி, சுனாமிக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா கீழே இருக்கிற பாயிண்ட்டுக்கு மேல ஒரு டைட்டிலுக்கு பாருங்க, ஆழி பேரலைக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்னு இருக்கு இல்லையா? ஆழி பேரலைனாலும் சுனாமினாலும் ஒண்ணுதான் இல்லையா? அந்த தலைப்பின் கீழே ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறையும் எழுதணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா ஸ்மால் கொஸ்டின் தான் இல்லையா? ஒரு நான்கு பாயிண்ட் எழுதினால் போதுமானது. உங்களால முடிஞ்சதுன்னா அஞ்சாவது பாயிண்ட்டும் ஆறாவது பாயிண்ட்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல ஏதாவது மறந்துச்சுன்னா அந்த பாயிண்டை எடுத்து எழுதிக்கலாம். எப்படி ஆரம்பமாவது? ஆழிப்பேரலை தொடர்பான அண்மை செய்திகளுக்கு வானொலி அல்லது தொலைக்காட்சியை காணவும். ரெண்டாவதா என்ன தந்திருக்காங்க? உங்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதா என கண்டறிந்து முதலுதவி பெறவும், பிறகு காயமடைந்த அல்லது சிக்கிக்கொண்ட நபர்களுக்கு உதவி செய்யவும். மூன்றாவது, ஆழிப்பேரலையிலிருந்து யாரையாவது மீட்க வேண்டுமென்றால் சரியான கருவிகளுடன் கூடிய வல்லுநர்களை உதவிக்கு அழைக்கவும். நான்காவது, சிறப்பு உதவி தேவைப்படும் குழந்தைகள், முதியோர், போக்குவரத்து வசதி இல்லாதவர்கள், அவசர காலத்தில் உதவி தேவைப்படும் பெரிய குடும்பங்கள், ஊனமுற்றோர் போன்றவர்களுக்கு உதவி செய்யவும். ஐந்து, கட்டடம் நீர் சூழ்ந்து காணப்பட்டால் அதிலிருந்து விலகி இருக்கவும். வெள்ளப்பெருக்கு போன்றே சுனாமி வெள்ளம் கட்டிடத்தின் அடித்தளத்தை வலிமையற்றதாக்கி கட்டிடத்தை மூழ்கடிக்கலாம், தரையில் விரிசலை ஏற்படுத்தலாம் அல்லது சுவரை உடைத்து சரிவடைய செய்யலாம். ஆறாவது பாயிண்ட், எரிவாயு கசிகிறதா என சோதிக்கவும். எரிவாயுவின் மணம் வீசினாலோ ஊதும் அல்லது இரைப்பு சத்தம் கேட்டாலோ உடனே சன்னலை திறந்து விட்டுவிட்டு அனைவரையும் வெளியேற செய்ய வேண்டும். இது வரைக்கும் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. ஆனா எழுதும்போது உங்களுக்கு விருப்பமான ஒரு நாலு பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, விரிவான விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ஆழிப்பேரலையை பற்றி குறிப்பு வரைக.
ஆழிப்பேரலையை பற்றி குறிப்பு எழுத சொல்லியிருக்காங்க. இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. மேல இருந்து பாத்தீங்கன்னா கீழே எட்டு புள்ளி ஒன்று புள்ளி இரண்டு ஆழிப்பேரலை பிராக்கெட்ல சுனாமின்னு இருக்கு இல்லையா, அதற்கும் கீழே தரப்பட்டிருக்கிற விடையை நாம எழுதலாம். ஆனா இது பிக் கொஸ்டின், அதுக்கும் கீழே முதல் பேராகிராஃபை மட்டும் எழுதினா பத்தாதுன்னு நினைக்கிறேன். எப்படி எழுதலாம்னா, ஆழிப்பேரலை தலைப்புக்கு கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்களா, அதை முதல்ல எழுதலாம். ஆழிப்பேரலை உயிர் சேதத்தையும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்துகிறது. நிலநடுக்கம், கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலச்சரிவு, எரிமலை வெடிப்பு மற்றும் குறுங்கோள்கள் போன்றவற்றால் ஏற்படும் தொடர் பெருங்கடல்களின் அலைகளே ஆழிப்பேரலையாகும். ஆழிப்பேரலையானது பத்து முதல் முப்பது மீட்டர் உயரத்தில் மணிக்கு சுமார் எழுநூறு முதல் எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இது வெள்ளப்பெருக்கை உண்டாக்கும். இது மின்சாரம், தகவல் தொடர்பு, நீரழிப்பு போன்றவற்றை பாதிக்கிறது. இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா ஆழிப்பேரலை எவ்வாறு எதிர்கொள்வதுன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுல ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. அந்த நாலு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆழிப்பேரலைக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுல ஒரு ஆறு பாயிண்ட் இருக்குன்னு இப்பதான் பார்த்தோம். அந்த ஆறு பாயிண்ட்ல ஒரு மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு விடை பெருசாவே வந்துடும். விரிவான விடையளிக்கு இது பொருத்தமா இருக்கும். சரியா? அடுத்த கேள்வி என்ன? இரண்டாவது கேள்வி, நிலநடுக்கத்தின் போது கட்டிடத்திற்குள் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே பாருங்க, இருநூற்றி நாற்பத்தி ஏழுல கடைசியில ரெண்டு லைன் இருக்கு பாருங்க. கட்டிடத்திற்குள் இருந்தால் இப்படி ஒரு தலைப்பு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. மேசையின் அடியில் தரையில் மண்டியிட்டு அமர்ந்து மேசையின் காலை ஒரு கையால் பிடித்து கொண்டு ஒரு கையால் தலையை மூடிக்கொள்ளவும். அறையில் எந்த மர சாமான்களும் இல்லையெனில் அறையின் மூலையில் குத்துக்காலிட்டு அமர்ந்து இரு கைகளாலும் தலையை மூடிக்கொள்ளவும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? அறையின் மூலையில் மேசையின் அடியில் அல்லது கட்டிலுக்கு அடியில் அமர்ந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும். மூன்றாவதா என்ன தந்திருக்காங்க? கண்ணாடி ஜன்னல், வெளிக்கதவுகள், சுவர் மற்றும் எளிதில் விழக்கூடிய தொங்கும் மின்விளக்குகள் மற்றும் மரசாமான்கள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்கவும். நான்காவது பாயிண்ட், நிலநடுக்கம் முடியும் வரை உள்ளே பாதுகாப்பாக இருக்கவும், அதன் பிறகு வெளியேறுவது பாதுகாப்பானது. இது வரைக்கும் எழுதலாம். சரியா? அதுக்கு அடுத்ததா வந்து கட்டிடத்துக்கு வெளியே இருந்தால்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட அது கேட்கல, அதனால நாம அதை எழுத வேண்டாம். அடுத்தது பாருங்க, மூன்றாவது கேள்வி, ஆழிப்பேரலையை எவ்வாறு எதிர்கொள்வாய்? இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பக்கத்துல இப்பதான் பார்த்தோம் இல்லையா ஆழிப்பேரலைன்னு ஒரு டைட்டிலு, அதுக்கு கீழே ஆழிப்பேரலையை எவ்வாறு எதிர்கொள்வது இந்த மாதிரி ஒரு சப் டைட்டில் இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழே நான்கு பாயிண்ட் இருக்கு. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். என்ன தரப்பட்டிருக்கு? முதலில் நீங்கள் இருக்கும் வீடு, பள்ளி, பணிபுரியும் இடம், அடிக்கடி சென்று வருமிடம் போன்றவை கடலோர ஆழிப்பேரலை பாதிப்பிற்குட்பட்ட இடங்களா என கண்டறியவும். நாம அந்த ஜோன்ல இருக்கோமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது, ஆழிப்பேரலை பாதிப்புக்குள்ளாகும் உங்கள் வீடு, பள்ளி, பணிபுரியும் இடம், அடிக்கடி சென்று வருமிடம் போன்றவற்றிலிருந்து வெளியேறும் வழியை திட்டமிடவும். மூன்றாவது பாயிண்ட், ஆழிப்பேரலை தொடர்பான எச்சரிக்கை தகவல்களை அறிந்து கொள்ள உள்ளூர் வானொலி அல்லது தொலைக்காட்சியை காணவும். நான்காவது பாயிண்ட், அதாவது கடைசி பாயிண்ட், ஆழிப்பேரலையை பற்றி குடும்பத்துடன் கலந்துரையாடவும். ஆழிப்பேரலையின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆழிப்பேரலையை பற்றி முன்கூட்டியே கலந்துரையாடுவது அவசர நிலையில் ஆழிப்பேரலை பற்றிய பயத்தை குறைக்கவும் மதிப்புமிக்க நேரத்தை சேமிக்கவும் உதவும். இது வரைக்கும் எழுதுங்க. சரியா? நான்கு பாயிண்ட் இருக்கு, நான்கையுமே எழுதலாம். ஏன்னா பிக் கொஸ்டின் இல்லையா? அடுத்தது நான்காவது கேள்வி, அதாவது கடைசி கேள்வி, தீ விபத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி குறிப்பு வரைக. பாடத்தின் கடைசி டைட்டிலுக்கு வரணும். அதாவது இருநூற்றி ஐம்பதாவது பக்கத்துல மேல பாத்தீங்கன்னா தீ விபத்தின் போது செய்ய வேண்டியவைன்னு ஒரு தலைப்பிற்கு பாருங்க. அதுக்கு கீழே ஏழு பாயிண்ட் இருக்கு, அது அப்படியே எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? அமைதியாக இருக்கவும், அருகில் உள்ள தீ அபாய சங்கு பொத்தானை அழுத்தவும் அல்லது நூற்றி பனிரெண்டை அழைக்கவும், அவர்களுக்கு உங்களின் பெயரையும் நீங்கள் இருக்கும் இடத்தையும் தெரிவித்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என காவலர் கூறும் வரை தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும், கட்டடத்தை விட்டு உடனடியாக வெளியேறவும், மற்றவர்களையும் உடனடியாக வெளியேற சொல்லவும், தீ விபத்தின் போது ஓடாமல் நடந்து வெளியேறும் பகுதிக்கு செல்லவும், மின்தூக்கிகள் பழுதடைந்திருக்கலாம், எனவே அதை பயன்படுத்தக்கூடாது. இதுவரைக்கும் எழுதலாம். சரியா மாணவர்களே? இன்று நாம் பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல் என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.